September எட்டு புனித கன்னிமரியா பிறப்பு. தாய் திருச்சபை இன்று புனித மரியன்னையின் பிறந்த நாள் திருவிழாவினை பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. மரியாவின் பிறப்பு பற்றி யாக்கோபின் முதல் நற்செய்தியில் காணப்படும் நற்செய்தியே திருச்சபையில் மரபாக இந்நாள் வரை நிலைத்திருக்கிறது. கலிலேயா நாட்டில் நாசரேத் என்னும் சிற்றூரில் வாழ்ந்த சுவக்கின் அன்னாள் தம்பதியினருக்குப் பிறந்தார் மரியா. தன் பெற்றோரினால் மூன்றாவது வயதில் எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட மரியா எபிரேய எழுத்துக்களை வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டார். விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டு நூல்களை வாசித்து அவற்றை மனதில் இருத்தி சிந்தித்த மரியா தன் பெற்றோரிடம் இறைவார்த்தைகளின் பொருளினை அறிந்து கொண்டு விசுவசித்தார். பாடல்களை பாடுவதிலும் ஜெபிப்பதிலும் ஆர்வமோடிருந்த மரியா ஆலயத்திற்குத் தேவையான திரைச்சீலைகளை நெய்வதில் சிறந்து விளங்கினார். இவ்வுலகின் மீட்பிற்காக ஆண்டவர் இயேசுவினை தன் திருவயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த புனித கன்னிமரியா இறைவனின் விருப்பம் நிறைவேற்றுவதற்காக தன்னையே தாழ்த்தினார். குழந்தை இயேசுவினை அன்போடு பெற்றெடுத்த புனித கன்னி மரியா அரசன் ஏரோதுவிடமிருந்து தன் மகன் இயேசுவை காப்பாற்ற சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்தார். உலக மக்களின் தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையாகவும் விளங்குகின்ற புனித மரியன்னையின் பிறந்த தினத்தினை இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவை பெண் குழந்தைகளின் தினமாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. புனித மரியன்னையின் பிறந்த நாளினை கொண்டாடுகின்ற நாம் பெண் குழந்தைகளை அன்பு செய்து அவர்கள் சமூகத்தில் சிறந்து விளங்குவதற்கு உதவிகள் செய்வோம்.